Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத கிருத்திகை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்திலும் அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரக்கூடிய முதல் கிருத்திகை நட்சத்திரம் என்பது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மதியம் மூன்று மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் அதாவது ஜனவரி பத்தாம் தேதி மதியம் ஒன்னு நாற்பது வரை இருக்கிறது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதமாக கருதப்படுவது கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான் என்பதால் அவர்களின் ஞாபகமாக வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாளன்று யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திரம் மார்கழி மாதத்தில் வரும்போது அதற்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. அன்றைய நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த கிருத்திகை வழிபாட்டை வீட்டில் செய்பவர்கள் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளும், பத்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளும், மதியம் பன்னெண்டு முப்பது மணியிலிருந்து ஒன்னு முப்பது மணிக்குள்ளும் இந்த நேரங்களில் எந்த நேரம் தங்களுக்கு வசதியான நேரமோ அந்த நேரத்தில் செய்யலாம். விரதம் இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒன்பதாம் தேதி அன்று விரதம் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அன்றைய நாளும் விரதம் இருப்போம் என்பவர்கள் வைகுண்ட ஏகாதசி முடிந்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். வழிபாட்டை இப்போது சொன்ன நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யலாம். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் வேண்டும். சிலை அல்லது வேலிற்கு சுத்தமான தேனால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு நெய்வேத்தியமாக தயிர் சாதத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை வீட்டில் வேல் முருகனின் சிலை இல்லை என்பவர்கள் முருகனின் படத்திற்கு முன்பாக தயிர் சாதம் வைப்பதோடு தேனையும் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக நட்சத்திர கோலம் போட்டு ஆறு வெற்றிலைகளை வைத்து அதன் மேல் ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து கொண்டு ஓம் சரவண பவ நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இயன்றவர்கள் அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகனின் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் அதிக பலனை தரும்.
இந்த முறையில் கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருப்பவர்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறார்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கையாக திகழ்கிறது. முழு நம்பிக்கையுடன் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் வழிபாட்டை மட்டும் மேற்கொண்டாவது முருகப்பெருமானின் அருளை பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.